இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தூத்துக்குடியில் ஏழு வயது சிறுமிக்கு பிறக்கும் போதே வலது கையில் ஒட்டியிருந்த இரண்டு விரல்களை அறுவை சிகிச்சை மூலம் இரண்டாக பிரித்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறை மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். தூத்துக்குடி டிஎம்பி காலனி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் சுமதி தேவிகா தம்பதிகளின் ஏழு வயது மகள் செல்வ ஸ்ரீஜா ஒன்றாம் வகுப்பு படித்து வருகின்றார். செல்வ ஸ்ரீஜா பிறக்கும் பொழுதே அவரது வலது கையில் மூன்றாவது மற்றும் நான்காவது விரல்கள் ஒட்டி இருந்தது. இதனால் விரல்கள் வளர்ச்சி அடைய அடைய செல்வ ஸ்ரீஜாவிற்கு சாப்பிட மற்றும் எழுத கடினமாக இருந்துள்ளது. கூலி தொழிலாளியான சுரேஷ் தனது மகளின் கைவிரலை சரி செய்ய போதிய வசதி இல்லாத காரணத்தால் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை பிரிவை நாடியுள்ளார். அங்கு பணிபுரிந்து வரும் ராஜ்குமார் தலைமையிலான மருத்துவர்கள் சிறுமி ஸ்ரீஜாவை தொடர் சோதனை செய்து இரத்த நாளங்கள் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு வெற்றிகரமாக இரண்டு விரல்களையும் தனித்தனியாக பிரித்து சாதனை படைத்துள்ளனர். இந்த அறுவை சிகிச்சை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நடைபெற்றுள்ளது. இதையடுத்து ஸ்ரீஜா மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் இருந்துள்ளார். இப்பொழுது ஒன்றாம் வகுப்பு படித்து வரும் ஸ்ரீஜாவின் விரல்கள் மற்ற குழந்தைகளின் விரல்களைப் போல் செயல்படுவதால் எழுதுவது, சாப்பிடுவது போன்ற பணிகளை எளிதாக செய்து வருகிறார். இந்த சாதனையை புரிந்த மருத்துவ குழுவை மருத்துவக் கல்லூரி முதல்வர் பாராட்டினார். இது குறித்து பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை பிரிவு மருத்துவர்கள் கூறுகையில், நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் குழந்தைகள் பிறந்தால் ஒரு குழந்தை கைவிரல்கள் ஒட்டி பிறக்கிறது. இவ்வாறு பிறக்கும் குழந்தைகளை தொடக்கத்திலேயே அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தால் அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறை மூலம் பாதுகாப்பான சிகிச்சை வழங்கப்படும் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர்.